நம்ம வந்து ரஷ்ய இலக்கிய பேராளுமைகளா தாஸ்தோவ்ஸ்கி, டால்ஸ்டாய், மேண்டல்ஸ்டாம், நபகோவ், சோல்ஜெனிட்சன் எல்லாரையும் ரொம்ப பெருசா பாராட்டி, பெருசா ஸ்லாகிச்சு, ஒரு 150 200 வருஷமா நம்ம பின்னாலேயே ஓடி பைத்தியமாயி வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும்னா இவங்களதான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த புத்தகம் வந்து அவங்க மனைவிகள் பத்தி, அந்த மனைவிகள் அவங்களுக்கு எப்படியா இருந்திருக்காங்க, மனைவியா, வேலைக்காரியா, ஒரு உதவியாளரா, எல்லாற்றையும் பாதுகாக்கிற ஒரு பாதுகாவலரா, இந்த எழுத்துக்களை எப்படியாவது வாசகர்களை கொண்டு போய் சேர்க்கணும், இந்த உலகம் இதனால் பயன்பெறும் அப்படிங்கிற பெரும் நம்பிக்கையோட தவமா தவம் இருந்து அந்த பெண்கள் செய்த சாதனை தான் இந்த இலக்கியவாதிகள் மேலும் மேலும் மிளிர காரணமா இருக்கு. ஸோ அப்படியான ஒரு புத்தகத்தை ரொம்ப பெருமையா நான் வந்து பதிப்பிச்சிருக்கேன். எனக்கு அது ரொம்ப பெரிய ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த புக்கு பதிப்பிச்சிருக்கேன் போதுன்ற அளவுக்கான மிகப்பெரிய சந்தோஷம். அந்த ஒரே நிழல். ஒரே நிழல் நாங்க பேர் வச்சது கூட என்ன அப்படின்னு சொன்னா, அந்த வெளிச்சம் பட்ட ஒரு பகுதி வந்து ரொம்ப பிரகாசமா உலகத்துக்கு தெரியும். ஆனா அதுக்கு பின்னால் இருக்கிற நிழல் வந்து எப்பவுமே தெரியாது. ஆனா அந்த நிழல் இல்லாம அந்த நிஜம் வந்து. அதுக்காக அதை பேசுறேன்.